Hi, welcome back to my channel. இன்றைக்கி வந்து சண்டே ஹேர் ரிமூவல் வீடியோ போடுறேன்னு அதுக்கு ப்ராடக்ட் க கடையில் போய் எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ வந்து வெளியே போகிறோம். போயிட்டு வந்துட்டு நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். ப்ராடக்ட்டை வந்து எடுத்துகிட்டு வந்தாச்சு. இது மாதிரி இது வந்து பவுடர் டைப்பு மாதிரி மூணு பிராண்டில் நான் வச்சுருக்கேன். கஸ்டமர்ஸ்க்கும் இதுக்கு தான் இதான் யூஸ் பண்ணுவேன். இல்லை பேஸ்ட் மாதிரி கலந்து நம்மளுக்கு ஃபேஸில் எல்லாம் அப்ளை பண்ணிவிட்டு காஞ்ச உடனே ஈர துணியை வச்சு தொடச்சி எடுத்துட்டோம் அப்படின்னா மைன்யூட் ஹேர் எல்லாமே ரிமூவ் பண்ணி வந்துடும். இது வந்து டெம்பரவரி சொல்யூஷன் ஹேர் ரிமூவல் பண்ணுறதுக்கு. பர்மனெண்ட் நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, சும்மாலாம் உங்கள்கிட்ட போய் சொல்ல மாட்டேன் நான், இது பர்மனெண்ட் அப்படிலாம். இது வந்து டெம்பரவரியாக நம்ம வந்து ஹேர் ரிமூவ் பண்ணிக்கலாம். இன்னொன்று என்னென்னா, அந்த த்ரெட் அது நூல் வச்சுலாம் எடுக்கிறாங்கன்னு எனக்கு நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தாங்க. நூல் வச்சு எடுக்காதீங்க, ரேசர் வச்சு எடுங்க, நூல் வச்சு எடுக்காதீங்க, பிடுங்கி எடுக்காதீங்க. பிடும்பி பிடுங்கி எடுத்தீங்க அப்படின்னா அந்த ஹோல் இருக்குது பார்த்தீங்களா, ஹேர் வளர்ற ஹோலு, அதை ஒவ்வொரு டைமும் நீங்கள் ஃபோர்ஸாக பிடுங்கும்போது அந்த ஹோல் வந்து பெருசாகும் கொஞ்சம் கொஞ்சமாக. அப்போ வந்து அடுத்தடுத்த டைம் வந்து அந்த ஹேர் வளர்ற திக்னஸ் வந்து அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். மெல்லிசாக இருக்குது அப்படின்னா அடுத்தடுத்து நீங்கள் பிடுங்க பிடுங்க வேகமாக வளரும், தடிமனாக வளரும். அந்த திக்னஸ் வந்து எக்ஸ்ட்ரா ஆகிட்டு தான் இருக்கும். அதனால் பிடுங்கி எடுக்காதீங்க. எல்லா ஏரியாவுக்கும் ஃபுல் பாடிக்கு ஃபேஸ்க்கு எல்லாமே பண்ணிக்கலாம். பண்ணும்போது டெட் செல்ஸ் எல்லாமே கொஞ்சம் அழுக்கெலாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் சேர்த்து ரிமூவ் ஆகும், பிரைட்டாக தெரியும். கஸ்டமர்ஸ்க்கு கூட ஃபேஸ் ஹேர் ரிமூவ் கஸ்டமருக்கும் நான் வந்து ஃபேஷியல் பண்ணுற முன்னாடி ஃபேஸ் ஹேர் ரிமூவ் பண்ணுறதுக்கு இதை தான் நான் அப்ளை பண்ணுவேன். ஃபேஸ் வேக்ஸ் வந்து நான் மேக்ஸிமம் யூஸ் பண்ண மாட்டேன். அது வந்து நம்ம ஸ்கின்னை வந்து பாதிக்கும், அதாவது டேமேஜ் பண்ணும். அதனால் நான் அது பெருசாக பண்ண மாட்டேன், ரெஃபர் பண்ண மாட்டேன், பண்ணவும் மாட்டேன். ஒன்றும் பிரச்சனை இல்லை. நேற்று நைட்டு நான் வீடியோ போட்டிருந்தேன் இல்லையா, அதுக்கப்புறம் நிறைய பேர் இது சம்மந்தமாக என்கிட்ட பேசியிருந்தாங்க. யாருமே இதை பெருசாக எடுக்காதீங்க, விட்டுருங்க, வீடியோ போடுறேன்.
தலை குளிச்சுட்டு கிளம்புனேன்னா தலை காயும் காயுன்னு பார்த்தேன், காயவே இல்லை. ட்ரையர்லாம் கடையில் இருக்குது, வீட்டில் இல்லை. சரி அப்படியே ட்ரையர் வீட்டிலே இருந்தாலும் நான் ட்ரையர்லாம் போட மாட்டேன், ரொம்ப யூஸே பண்ண மாட்டேன். சொல்லப்போனால் ட்ரையர் இருக்குது, ஆனால் ட்ரையர் யூஸ் பண்ண மாட்டேன். ஓவர் ஹீட் கொடுக்கக்கூடாது இல்லையா, அதனால தான் ஸ்ட்ரைட்னிங் எல்லாம் அடிக்கடி பண்ணுவேன், ஆனால் ட்ரையர்லாம் யூஸ் பண்ண மாட்டேன். ஃபேஸ்க்கு வந்து நம்மளோட மார்னிங் ரிச்சுவல் மாய்ஸ்சரைசர் யூஸ் பண்ணிட்டேன். கைக்கும் காலுக்கும் வந்து ஜோவிஸோட மாய்ஸ்சரைசர் பாடி லோஷன் யூஸ் பண்ணிட்டேன். அப்புறம் வந்து பாண்ட்ஸ் பவுடர் போட்டுக்கலாம். அப்புறம் வந்து கிளம்பிக்கலாம். நம்மளோட என்னோடய favourite eyebrow filler three in one kajal, eyeliner, eyebrow filler மூணு இருக்கும் இல்லையா, ஸ்விஸ் பியூட்டியோடது ஐப்ரோ ஃபில் பண்ணிக்கிட்டேன். அப்புறம் லிப்பாம் போட்டுக்கலாம், இதுவும் ஜோவிஸ் தான். அப்புறம் ஸ்விஸ் பியூட்டியோட ஐ லைனர் வச்சு பொட்டு வச்சுக்கிட்டேன். ஐ லைனர்லாம் எனக்கு வேண்டாம், நைட் ஆயிடுச்சு. லிப்ஸ்டிக் போட்டுக்கலாம். நைட்டு தானே ஷாப்புக்கு போகிறோம், இப்போ எதுக்கு ஐலைனர் அப்படி சொல்லி லிப்ஸ்டிக் மட்டும் போட்டாலே போதும், நம்ம ஒரு ஹைலைட்டாக நல்லாயிருக்கும். அப்புறம் குட்டி செயின் போட்டுக்கலாம். இதுக்கப்புறம் டீ போட்டு அக்கா கொடுத்தா, ஆனால் நல்லாவே இல்லை, அப்படியே வச்சுட்டேன். அப்புறம் ருத்ராட்சம் கையில் போட்டுக்கலாம், ரிங்கு போட்டுக்கலாம், கம்மல் போட்டுக்கலாம். இப்போ வீடியோ எடுக்கும்போது ஒவ்வொரு சவுண்டாக இருந்துச்சா, வீட்டில் நிறைய பேர் வந்திருந்தாங்க, அதனால் வாய்ஸ் கொடுக்க முடியலை. கிளம்பியாச்சு. ஈரமாக தான் இருக்குது, பரவாயில்ல, இப்படியே ஒரு கிளிப்பை போட்டு போய்க்கலாம் அப்படின்னு.
கிளம்பிட்டேன். ஃபேஸ்க்கு மாய்ஸ்சரைசர் போட்டு, ஐப்ரோ ஃபில்லர் போட்டு, லிப்ஸ்டிக் போட்டு, கம்மல் போட்டு, செயின் போட்டு, ரிங் போட்டு, வாட்ச் போட்டு, ருத்ராட்சம் போட்டு கிளம்பியாச்சு. தலை மட்டும், தலை குளிச்சிருக்கேன் இல்லையா அன்றைக்கி, தலை மட்டும் காயலை. காஞ்சோன்னே அப்படியே போனி டெயில் போட்டு போயிடலாம். கடைக்கு தான் போகிறோம். போயிட்டு அங்கே கொஞ்சம் வீடியோ எடுத்து காமிக்கிறேன். எங்கள் அக்கா வந்து சேரீ வாங்கணுமா, அதனால் கூட்டு போங்க அப்படின்னு சொன்னான். அதனால் கூட்டு போகிறோம். அப்படியே சேரீ கலெக்ஷன் கொஞ்சம் காமிக்கிறேன் உங்களுக்கு. திருநெல்வேலி செல்வராணி கடைக்கு போகிறோம். அங்கே கலெக்ஷன் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். டைம் ஆயிட்டு மணி எத்தனை? ஏ அப்போ மணி ஏழேகாலு. வந்து தலையை நான் மேலே மட்டும் சீவிருக்கேன், கீழே சீவலை. ஏன்னா ஈரமாக இருக்குது பார்த்தீங்களா, சீவுனா ரொம்ப. அதனால் பாருங்க கிளிப்பு போட்டிருக்கேன்.
ஷாப் வந்து திருநெல்வேலி முருகன்குறிச்சியில் புதுசாக ஓப்பன் பண்ண ஷாப்பு தான். எவ்வளோ டேஸ் ஆகுது அப்படின்னு எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. இங்கே இதோட ஒரு மூணாவது டைம் போகிறேன். இப்போ ஆடி ஆஃபர் போட்டிருக்காங்க இல்லையா? எங்கள் சைடு வந்து திருநெல்வேலி சைடு உள்ள மக்களுக்கு மைண்ட் செட் என்னென்னா, செல்வராணினாலே ரேட்டு கம்மியாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் எல்லார் மனசுலேயும் பதிஞ்சிட்டு, அதே மாதிரி அங்கே ரேட் கம்மியாக இருக்கும். எனக்கு ஃபஸ்ட் டைம் நான் போனப்போ வந்து புது புது கலெக்ஷன்ஸ் நான் பார்த்தேன். டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு, எங்கேயும் பார்க்காத கலெக்ஷன். அதனால் எனக்கு பிடிச்சிது. அதனால தான் திரும்ப திரும்ப போக ஸ்டார்ட் பண்ணேன். எங்கள் அக்கா தான் அன்றைக்கி போகணும், அவள் தான் ட்ரெஸ் எடுக்கணும்னு சொல்லி கூட்டிகிட்டு போனால். நான் எடுக்கிற பிளானே இல்லை. ஆனால் நல்லா இருந்துச்சு. எப்படி எடுக்காமல் இருப்போம், நம்ம கை எப்படி இருக்கும். இந்த ப்ளைன் சாரீ இருக்குது பார்த்தீங்களா, எனக்கு எப்போதுமே மோஸ்ட்லி ப்ளைன் சாரீஸ் ரொம்ப பிடிக்கும். இந்த சாரீ வாங்கினேன். ரேட் ரொம்ப கம்மி தான், முந்நூற்றி ஐம்பது ரூபாயோ அவ்வளோ தான் அந்த சாரீ. ப்ளைன் சாரீ ரெண்டு டைம் கட்டிட்டு க ஃப்ராகாக மேக்ஸியாக கன்வெர்ட் பண்ணிக்கலாம். அந்த ஃபேன்சி சாரீ இருக்குது பார்த்தீங்களா, அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ரேட் ரொம்பவே கம்மியாக போட்டிருந்தாங்க, ஆயிரரூபா சம்திங் தான் போட்டிருந்தாங்க. இதே சாரீ முன்னாடி நான் வாங்கினேன் ஆயிரத்தி அறநூறு எழுநூறு அந்த மாதிரி வாங்கி வச்சுருக்கேன். என்கிட்ட அதே மாதிரி இருக்குது, அதனால் வாங்கலை. இந்த கடையில் பொறுத்தவரையும் எனக்கு என்னென்னா யூனிக்கான கலெக்ஷன்ஸ் நான் எனக்கு பிடிக்கும், அங்கே இருக்குது. அதாவது நான் வந்து எப்படின்னா எல்லோரும் கட்டுற மாதிரி கட்டணும், ஒருத்தங்க கட்டியிருக்கிறத பார்த்து சேம் அதே மாதிரி வாங்கணும்னு நினைக்க மாட்டேன். யாருமே கட்டாத சாரியாக இருக்கணும் அப்படின்னு, நம்ம டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும் அப்படின்னு நினைப்பேன். இந்த கலர் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சுங்க. ரேட்டு சொன்னால் நம்பவே மாட்டேங்க. செவன் ஹண்ட்ரடோ என்னமோ தான் அதில் இருந்துச்சு, அவ்வளோ கம்மியாக போட்டிருந்தாங்க. ஆனால் நான் வந்து இதெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னாடியே ஒரு நாலு சாரி வாங்கிட்டேன். அதனால் நம்மளுக்கு இவ்வளோ தான் பட்ஜெட், இதுக்கு மேலே தாண்டக்கூடாதுன்னு ஒன்று இருக்கும் இல்லையா. அதுக்கப்புறமும் நான் பார்த்ததுல நாலஞ்சு சாரீஸ் எனக்கு பிடிச்சிருந்துச்சி. ஓகே, இன்றைக்கி வேண்டாம், நம்ம அடுத்த டைம் வரையில் இந்த சாரீஸ் இருந்தால் எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. இது ஒன்று, இது ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃபர் போட்டிருந்தாங்க இந்த பட்டு சாரீ. யூனிக்கான டிசைன் இது எல்லாமே. இந்த மாதிரி டிசைன் நான் பார்க்கல இது வரைக்கும். ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபர் போட்டிருக்காங்க. ஃபைவ் டு ஃபிஃப்டி பர்சன்ட் வரைக்கும் ஆஃபர் போட்டிருக்காங்க ஒவ்வொரு சாரீஸ்க்குமே. நீங்கள் பக்கத்தில் இருந்தீங்கன்னா விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் எங்கள் அக்கா ரெகுலர் யூஸுக்கு இரநூத்தி நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு கொஞ்சம் சாரீஸ் வாங்கினா. அப்புறம் பிள்ளைகளுக்கும் ட்ரெஸ் எடுத்தால் ரெகுலர் யூஸ்க்கு. கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான கலெக்ஷன், க்ரஷ் டைப்பு, அது என்ன tissue type, silk saree, soft silk, work saree, fancy சாரீஸ்னு நிறைய பார்த்தேன். காட்டன் சாரீஸ் அந்த மாதிரி. இது வந்து எங்கள் அம்மாவுக்கு தான் நான் எடுத்தேன். எங்கள் அம் எப்போ போனாலும் எங்கள் அம்மாவுக்கு ஒரு சாரீ எடுத்து கொடுத்துடணும் அப்படின்னு ஒரு மைண்ட் முடிவு பண்ணியிருக்கேன். அதே மாதிரி எடுத்துகிட்டு இருக்கேன். இந்த சாரீ எங்கள் அம்மாவுக்கு வாங்கினேன். ரெட் கலர் ப்ளவுஸ் போட்டு போட்டால் நல்லாயிருக்கும். காட்டன் சாரீ நானூற்றி நாற்பத்தஞ்சு ரூபாயே உள்ள வந்துச்சு. கிளாத் வந்து நல்லாயிருக்கும். இது ஃபுல்லாமே காட்டன் கலெக்ஷன்ஸ் தான். இது பாருங்கள், டீச்சர் சாரீஸ் சொல்லுவோம் இல்லையா, இந்த ஆஃபீஸ் போகிறதுக்கு இந்த சாரீ கட்டிட்டு போகிறவங்கெல்லாம் இதெல்லாம் கட்டிட்டு போனால் சூப்பராக நீட்டாக இருக்கும். எனக்கு இந்த மாதிரி சாரீஸ் வந்து ரொம்ப பிடிக்கும் பார்த்தீங்களா. ஆனால் இதுக்கு முன்னாடியே நான் நாலு சாரீ பில் போட்டுட்டேன். அதனால் இது எதையுமே என்னால் எடுக்க முடியாமல் போயிட்டு, சரி நெக்ஸ்ட் டைம் வந்து இதெல்லாம் நான் பார்த்துக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு வந்திருக்கேன். இன்னொரு சாரீ பார்த்தோம் பார்த்துக்கோங்க, கடைசியாக ஃபேன்சி சாரீ எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஒர்க் சாரீ ரேட் ரொம்ப கம்மிங்க. நான் என்னால் நம்பவே முடியல. ஆயிரம் ரூபாய் தான் அந்த சாரீ. ரெண்டாயிரரூபா சொல்லலாம்னு வச்சுக்கோங்களேன், ஆயிரத்தி ஐநூறுக்கு மேலேயே சொல்லலாம். அந்த மாதிரி சாரீ ஆயிரரூபா தான் போட்டிருந்தாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடியே நான் சாரீஸ் வாங்கிட்டேன். அப்படி இல்லை அதை ஃபஸ்ட்டு வா பார்த்துருந்தேன்னா அதையே வாங்கியிருப்பேன். சரி ஓகே, அடுத்த டைம் வரையில் இது இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வாங்குவோம் அப்படின்னு முடிவு பண்ணியிருந்தேன். அந்த சாரியை வந்து நிறைய இதுவும் நல்லாயிருக்கு பாருங்கள், காட்டன் சாரீ. இதை ரெண்டு டைம் சாரியாக கட்டிட்டு அதுக்கப்புறம் மேக்ஸியாக கூட கன்வெர்ட் பண்ணிக்கலாம் நம்ம. அந்த மாதிரி எப்போதுமே என் மைண்ட் செட் என்னென்னா, சாரியாக கட்டிட்டு இதை அப்புறம் கன்வெர்ட் பண்ணிக்கலாம், கவுனாவோ மேக்ஸியாவோ கன்வெர்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு யோசிப்பேன். இந்த சாரீ தாங்க நான் சொன்னேன், எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. கலரு, அந்த ஒர்க் டிசைனு, ஃபேன்சி சாரீ. ஒரு நைட் பார்ட்டிக்கோ இல்லை ஒரு ஃபங்க்ஷனுக்கோ கட்டிட்டு போனால் செம்மையாக இருக்கும் லுக்கு. நான் நெக்ஸ்ட் டைம் போகல இந்த சாரீ இருந்துச்சுன்னா நான் கண்டிப்பாக வாங்குவேன். ஆயிரம் ரூபாய் தான் இந்த சாரீ. இதில் கொஞ்சம் நாலஞ்சு கலர் வச்சுருந்தாங்க. ஆனால் இந்த கலர் தான் எனக்கு பிடிச்சிருந்துச்சி. நெக்ஸ்ட் டைம் வாங்காமல் இருக்க மாட்டேன். இந்த கலரும் நல்லா இருக்குது. வைலட்டில் என்கிட்ட சாரியே இல்லை, ஒரு சாரீ கூட என்கிட்ட வைலட் கலரில் இல்லை. இது நல்லா இருந்துச்சு. சரி கொஞ்சம் சாரீஸ் நாலு சாரீ இல்லை ஒரு பத்து சாரீ கிட்ட எனக்கு பிடிச்சது வச்சுட்டு வந்திருக்கேன். நெக்ஸ்ட் டைம் போய் வாங்கிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. இந்த ஃபேன்சி சாரீஸ் எல்லாமே ரேட் கம்மியாக தான் இருக்குது. நான் மூணு டைம் போயிருக்கேன், மூணு டைமே கம்மியாக தான் ரேட் எப்போதுமே கம்மியாக தான் இருக்குது. இப்போ ஆடிங்கிறதுனால இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கம்மியாக போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் டைம் நான் போகையில் இருந்துச்சுன்னா வாங்கிடுவேன். நல்லா இருக்குது. நீங்கள் பக்கத்தில் இருந்தீங்கன்னா போட்டு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
இதுல வேற எதுவும் கலர்?
எந்த கடை?